குழு நாடக தெம்மாங்கு. இயற்கையை காப்போம். சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே, சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா, பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா. ஒன்ன சுமக்கும் பூமி நான் ஒன்ன சுமக்கும் பூமி, மண்ண அள்ளும் பாவி நீ மண்ண அள்ளும் பாவி. உனக்கு மட்டும் இல்ல பூமி உனக்கு மட்டும் இல்ல. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே, சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா, உன்னை சுமக்கும் பூமி நான் உன்னை சுமக்கும் பூமி. தாயை விட மேல தண்ணீர் தாயை விட மேல, தாயை விட மேல தண்ணீர் தாயை விட மேல. உடம்பில் ஓடும் குருதி நான் தான் உயிரா ஓடும் அருவி, உடம்பில் ஓடும் குருதி நான் தான் உயிராக ஓடும் அருவி. பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா, பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா. தாகந்தீர்க்கும் பகுதி தரை மட்டமான புழுதி, தாகந்தீர்க்கும் பகுதி தரை மட்டமான புழுதி. வறண்டு போச்சு பயிறு இனி வயித்துக்கில்ல நீரு, வறண்டு போச்சு பயிறு இனி வயித்துக்கில்ல நீரு. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே, சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா. தலைக்கு மேல ஆகாயம் தலை தட்டாத பாயாகும், தலைக்கு மேல ஆகாயம் தலை தட்டாத பாயாகும். உயிர்கள் போகும் மேல மழை நீரா வரும் கீழே, உயிர்கள் போகும் மேல மழை நீரா வரும் கீழே. வீட்டோட கூரை கீத்து ஆகாயம் பூமியோட கீத்து, வீட்டோட கூரை கீத்து ஆகாயம் பூமியோட கீத்து. பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா, பிச்சை போடு மனிதா உயிர் பிச்சை போடு மனிதா. ஆகாயத்தில் நீ போட்ட ஓட்ட புலோகத்தில் உயிர்கள் எல்லாம் மாட்ட, ஆகாயத்தில் நீ போட்ட ஓட்ட பூலோகத்தில் உயிர்கள் எல்லாம் மாட்ட போடும் மனிதா, உயிர் பிச்சை போடும் மனிதா.
பிச்சை
சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. நல்ல காத்து அது சுவாசத்தின் கூற்று, நச்சு காத்து நாறி போகும் பாத்து. நச்சு காத்து நாறி போகும் பாத்து. மனித உடம்பு பைதான் எலும்பு தோலான பைதான். மனித உடம்பு பைதான் எலும்பு தோலான பைதான். 10 வகை காத்து உயிர் வாழ 10 வகை காத்து. 10 வகை காத்து உயிர் வாழ 10 வகை காத்து. புகையும் குப்பை மணமும் ஆயுளை குறைக்கும் தினமும். புகையும் குப்பை மணமும் ஆயுளை குறைக்கும் தினமும். பிச்சை போடும் மனிதா, உயிர் பிச்சை போடும் மனிதா. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. கோபம் குரோதம் பகையும் தன்னை அழிக்கும் நெருப்பு. கோபம் குரோதம் பகையும் தன்னை அழிக்கும் நெருப்பு. தின்னும் தீவனம் செரிக்கும் உடல் உஷ்ணம் ஒரு நெருப்பு. தின்னும் தீவனம் செரிக்கும் உடல் உஷ்ணம் ஒரு நெருப்பு. சாதம் வடிக்கும் நெருப்பு உயர் வேதம் படிக்கும் நெருப்பு. சாதம் வடிக்கும் நெருப்பு உயர் வேதம் படிக்கும் நெருப்பு. மரண படுக்கை நெருப்பு மனிதா நீதானே பொறுப்பு. மரண படுக்கை நெருப்பு மனிதா நீதானே பொறுப்பு. பிச்சை போடு மனிதா, உயிர் பிச்சை போடு மனிதா. பிச்சை போடு மனிதா, உயிர் பிச்சை போடு மனிதா. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. சார்ந்து வாழும் விலங்கே என்ன சாகடிக்கும் மருந்தே. சார்ந்து வாழும் விலங்கு பிறரை சார்ந்து வாழும் விலங்கு. மனிதன் சார்ந்து வாழும் விலங்கு பிறரை சார்ந்து வாழும் விலங்கு. பொறுப்போடு வாழணும், ரொம்ப பொறுப்போடு வாழணும். இயற்கையை காப்போம், இனி வரும் தலைமுறைக்கு கொடுப்போம். இயற்கையை காப்போம், இனி வரும் தலைமுறைக்கு கொடுப்போம். இயற்கை தன்னை காப்போம், எடுத்து வரும் தலைமுறைக்கு கொடுப்போம். இயற்கை தன்னை காப்போம், எடுத்து வரும் தலைமுறைக்கு கொடுப்போம்.